திருப்பங்கள் தரும் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 10வது ராசியில் வரும் முழு நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் நேரம். அப்போ யார் யாரெல்லாம் கடன் வாங்கி தொழில் செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எண்ணக்கூடிய நேரம். அப்போ புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்திற்கு ஏன் முக்கியத்துவம், இதனால் நமக்கு என்ன பயன், அதுதான் இன்றைக்கி தலைப்பு. புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் முத முத நம்ம சிம்மராசியில் ஆரம்பிக்கிறோம். சிம்மராசியில் பிறந்தவர்கள் வீடு கட்டும் எண்ணம் உள்ளவர்கள் அல்லது வீடு பாதி நின்றவர்கள். நான் வீடு கட்டியிருக்கிற பாதி நின்று போச்சு சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோவிலில் 4 செங்கல்கள் வைத்து பூஜை செய்து நீங்கள் வீடு கட்டும் இடத்தில் வைத்து கட்டி கொண்டு வந்தால் வீடு தடையில்லாமல் கட்டி முடிக்கப்படும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் நவதானியங்களை பறவைகளுக்கு உணவாக கொடுப்பதும், துலாம் ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு நெய் தானமாக தருவதும், விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளியை தானமாக தருவதும், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் நெல் தானமாக தருவதும், அல்லது இவங்க மஞ்சள் தானமாக கொடுத்தால் இவர்கள் தொழிலில் வெற்றி அடையலாம். மகர ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் நல்லெண்ணெய் தானமாக தருவதும், கும்பராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் நாளில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் அல்லது எலுமிச்சம்பழ சாறு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய கொடுப்பதும், குளிர்ந்த நீர் அதாவது ஐஸ் வாட்டர் யாருக்காவது தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதம் அந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மீன ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் ஒரு நாளில் அரிசியை தானமாக தருவதும், பச்சரிசி தான் தானமாக தரணும். அடுத்தது மேஷ ராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் ஒரு நாளில் பவளமல்லி பூக்களால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வதோ அல்லது மாலையாக போடுவதோ. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் தயிர் தானமாக தருவதும், மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் பச்சை பயிறு ஏதோ ஒரு கோயிலில் சுண்டல் செய்கிறதுக்கு தானமாக தருவதும், கடகராசியில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் வெள்ளை நிற பூக்களால் கோவிலுக்கு தானமாக தருவதும் மாலை அணிவிப்பதும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்க இது வழி கிடைக்கும். அப்போ புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் அந்த நாளில் 12 ராசிக்காரர்கள் தானங்கள் செய்வதால் பலன் என்ன என்பதை பற்றி நீ குறிப்பிட்டுக்கிறோம். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.